வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது பதினெட்டாவது பாட்டு. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலியுன் மைத்துனன் வேறுபாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். கண்ணபிரானை பார்க்கறதுக்காக வீட்டு வாசல்ல நிறைய பேர் வந்துட்டாங்க. ஆனா கதவு திறக்கல, தூங்கிட்டு இருக்கிறார் கண்ணபிரான். வாயில் காப்போனை கேட்டு பார்த்தாங்க. அவர் போய் உள்ள சொல்லிட்டு வந்தாரு, வந்துடுறோம் வெயிட் பண்ண சொல்லுன்னாங்க. இவங்களால வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தாங்க முடியல. தான் மதத்திற்கு காரணமே தான் பெரியவன் என்கிற மதம் தானே. ஆனால் கண்ணபிரானுக்கு அது கிடையாது. கண்ணபிரானோட கூட தூங்கிட்டு இருக்கிறது யாரு? நப்பின்னை. யாரு நப்பின்னை? நந்தகோபனோட மருமக. அப்படின்னா கண்ணபிரானுக்கு யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நப்பின்னை கிட்ட பரிந்துரைக்கு போறாங்க. யாரு? வெளியில இருக்கிறவங்க எல்லாம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய். இந்த வீட்டிற்கு வெளியே இருக்கிற பெண்கள் எவ்வளவு புத்திசாலி பாருங்க. கல்யாணமான ஒரு பொண்ணை நமக்கு ஒரு காரியம் செய்ய வைக்கணும்னா யாரை பாராட்டணும்? அவங்க வீட்டுக்காரரை பாராட்டுறதை விட அவங்க அந்த பொண்ணோட அப்பாவை பாராட்டணும், அல்லது மாமனாரை பாராட்டணும். இவங்க யாரு? அந்த காலத்து பொண்ணு. மாமனார் வந்துட்டாவே மாமனார் தான் அப்பான்னு நினைக்கிற அந்த காலத்து பொண்ணு. அதனால மாமனார் யாரு? நந்தகோபன். நந்தகோபனை பாராட்டுறாங்க. உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன். மதம் பிடிச்ச யானை வந்தா கூட எதிர்த்து நின்று சண்டை போடுற வலிமையும் பேராற்றலும் உள்ளவன் நந்தகோபன். அப்படிப்பட்ட நந்தகோபனுடைய மருமகனி கந்தம் கமழும் குழலி, வாசக்குழல், வாசக்குழல் அதாவது கூந்தல் வாசமானது, வந்துன் கடைதரவாய். ஏன் கூந்தல் வாசம்? பெண்களுக்கு, அந்த காலத்து பெண்களுக்கு கூந்தலை பற்றி சொல்லுவது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்? முடிதான் இழிவுக்கு பயன்படுத்துகிற சொல். ஒருத்தரை இழிவுபடுத்தணும்னா முடிய சொல்லுவாங்க. ஆனா அதே முடிய அதே முடியை வச்சு பாராட்டு சொன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். கந்தம் கமழும் குழலி. கந்தம்னா வாசம், வாசம் அடிக்குது உன்னோட கூந்தல். ஏன்னா பொதுவா பெண்களுடைய கூந்தல்ல சிக்கு இருக்கும், ஈர் இருக்கும், பேன் இருக்கும். ஏன்னா முடி அதிகம் இல்லையா? எங்கேயுமே அதிகம் இருந்தால், எதுவுமே அதிகம் இருந்தால் அங்கே அதிகம் சிக்கலும் வரும். அதனால கந்தம் கமழும் குழலி கடைதரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். கோழினா பறவைகள், கோழி, காடை, கௌதாரி மாதிரி பறவைகள் எல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சுது. அதெல்லாம் உன்னை கூப்பிடுது. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான். குயில் எப்பவுமே மரத்துல இருக்கும். மாதவி பந்தல் அப்படின்னா மாதவிங்கிறவங்க யாரு? ஒரு பொண்ணு. அவங்க அவங்க வாசல்ல பந்தல்ல கொடி படர்ந்திருக்குது, அங்கேயே வந்து குயில் கூவுது. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட. பந்தார் விரலி, பந்து போன்ற விரலுடையவள், சாஃப்டான விரல்கள், மென்மையான விரல்கள். லேடிஸ் ஃபிங்கர்னே வெண்டைக்காய்க்கு பேரு. இப்போ பல இடங்கள்ல வெண்டைக்காய் வாங்கினா இதுதான் லேடிஸ் ஃபிங்கரா, இவ்வளவு மொத்தமாகவும் இவ்வளவு கெட்டியாகவும் இருக்குதேன்னு நினைக்க வேண்டியிருக்குது. ஆமா இல்லைங்களா? பந்தார் விரலி, பந்து போன்ற விரலுடையவள். ஏன்னா வீட்டு வேலை நிறைய செஞ்சதில்லை, செல்லமா வளர்க்கப்பட்ட பொண்ணு. ஆம், பிஞ்சு மகம் பூம்பாதம் தண்ணி பட்டா கொப்பளிக்கும்பாங்க நாட்டுப்புற பாட்டுல. தண்ணி பட்டாவே கொப்பளிச்சிருமா, ஏன்னா நடக்கவே இல்லை. வண்ண சீரடி மண் மகள் அறிந்திலள், கண்ணகிய சொல்றார் இளங்கோவடிகள். மண்ணுக்கு கண்ணகியோட பாதம் தெரியாது. ஏன்? மண்ணில் அவ நடந்ததே இல்லை, நடந்ததெல்லாம் அரண்மனையில, அவ்வளவு வளமானவள். அந்த மாதிரி நப்பின்னை பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர்பாட, உங்களோட மைத்துனன், உன்னோட மச்சான், அதாவது கண்ணபிரான். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. கையி அழகான கையி, வளையல். பொதுவாகவே பெண்களுக்கு அதுவும் அதிகாலையில் அவர்களை பற்றிய சிறப்புகளை சொல்லுகிற பொழுது, அது உண்மையாக இருக்கிற பொழுது அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும். நீங்க கேட்டதை செய்வாங்க. செந்தாமரை கை, செவப்பு கை, சீரார் வளையொலிப்ப, சீராக வளையல். என்ன தூங்கி அரை தூக்கத்துல இருக்க, எந்திரிக்க போற, இப்படி திரும்புற இப்படி திரும்புற, கையை ஆட்டுற, அதனால உன்னோட வளையல் சத்தம்லாம் எங்களுக்கு கேக்குது, நீ எந்திரிச்சிட்ட, அவனை கொஞ்சம் எழுப்பு, அவன் தூங்கிட்டு இருக்கான் கண்ணபிரான். ரெக்கமெண்டேஷன், பரிந்துரை, பெண்ணின் மூலமாக, நப்பின்னையின் மூலமாக, மனைவியின் மூலமாக. இது ஒரு சைக்கலாஜிக்கல் கான்செப்ட் இல்லைங்களா? முதல்ல நப்பின்னைய எப்படி அவங்களோட மாமனாரை பாராட்டி, அவரோட வீரத்தை பாராட்டி, நப்பின்னையனோட உடல் அழகை, அதாவது குறிப்பாக லட்சணத்தை பாராட்டி, கூந்தலினுடைய சிறப்பை சொல்லி, கையினுடைய சிறப்பை சொல்லி எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கோழி கத்துது, குயில் கூவுது, பறவைகள் கத்த ஆரம்பித்து விட்டன, சத்தம் போடுகின்றன. இதையெல்லாம் சொல்லி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கண்ணபிரானை எழுப்பு அப்படின்னு கேட்கிறான். முதல்ல யசோதா கிட்ட கேட்டான். அம்மா சொன்னா பையன் கேட்க மாட்டார். அப்படி கேட்டிருந்தா நாட்டுல ஏன் எத்தனை பசங்க மோசமா இருக்காங்க? அம்மா எந்த அம்மாவாவது மோசமான ஆலோசனையை சொல்லுவாங்களா? மனைவி சொன்னா கேட்பான். அப்பா சொன்ன சொல்லு நான் கேட்கல, அம்மா சொன்ன அம்மா சொன்ன சொல்லு நான் கேட்கல அப்படிம்பாரு. கும்கி படத்துல ஒரு பாட்டு வரும். அந்த மாதிரி இலங்கை நகரத்திலே இன்பவல்லி நீ இருந்தா இந்து மகா சமுத்திரத்தை இங்கிருந்தே தாண்டிடுவேன். ஏன்? பாலகுமாரன் ஒரு வசனம் எழுதியிருப்பார் மன்மதன் படத்துல. அம்மாவுக்காக சாகிறவனோட, அப்பாவுக்காக சாகிறவனோட, சகோதர சகோதரிகளுக்காக சாகிறவனோட, காதலிக்காக சாகிறது தாண்டா அதிகம். எனவே அந்த பெண்ணினுடைய ஈர்ப்பு இருக்கும். ஆகவே பெண் கிட்ட சொல்லிட்டா, நப்பின்னை கிட்ட சொல்லிட்டா கண்ணபிரான எழுப்பிடுவர், நப்பின்னை எழுப்பிடுவார் என்று எதிர்பார்த்து இந்த பாட்டு சொல்லுகிறது. இதுலதான் அந்த ஆண்டாளினுடைய புத்திசாலித்தனம், அதாவது ஒரு பெண்ணினுடைய உளவியல் சைக்காலஜி எப்படி தெரிஞ்சு வச்சு எழுதுறாங்க பாருங்க. யார்கிட்ட சொன்னா காரியம் எங்க நடக்கும், எங்க பொத்தானை அழுத்தினால் எங்கே மணி ஒலிக்கும் தெரியுது. அதுதான் சிறப்பு இந்த பாட்டுல. லேடிஸோட சைக்காலஜியை தெரிஞ்சு அழகாக ஆண்டாள் எழுதியிருக்கிறார். நீ கதவை திறந்துரு, நாங்க உள்ள வந்துடுறோம், நாங்க உள்ள வந்துடுறோம். கண்ணபிரான் தூங்கிட்டு இருந்தா பெட்டுக்கிட்டே போய் எழுப்பி விட்டுறோம், நீ கதவை மட்டும் திறங்கிறாங்க. கண்ணனை எழுப்புன்னு கூட சொல்லல. கதவை திறன்னா அதுக்கு அர்த்தம் ஒண்ணு கண்ணனை எழுப்பு, அல்லது எழுப்பி வர சொல்லு, அல்லது நீ கதவை தர, இல்ல கண்ணன் எந்திரிச்சிட்டாரா, நீங்க டிலே பண்றீங்களா, காஃபி ஏதாவது குடிச்சிட்டு இருக்காரா, அவர் பால் தானே குடிப்பாரு கண்ணபிரான். ஏனென்றால் ஆயர்பாடி அரசன் அல்லவா அவன், என்றும் அரசன், இளவரசன். அதான் ஆண்டாளினுடைய மிகச் சிறப்பான கவிதை இது, லேடிஸோட சைக்காலஜி. இந்த பாட்டை யோசிக்க யோசிக்க உங்களுக்கு பல புதிய சிந்தனைகள் வரும். அதை ஆரம்பிச்சு வைக்கிறோம் நாங்கள், அவ்வளவுதான். இளைய தலைமுறைக்கு ஆண்டாளை நாங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் கொஞ்சம் ஜோவியலா, ஒரு ஜனரஞ்சகமா, செந்தமிழா இல்லாம அதனுடைய நுட்பத்தை ரொம்ப சொல்லாம உங்களுக்கு சொல்றோம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.